எல்லாம் தெரியும்டா. வணக்கம், நான் ஜாகுவார் தங்கம், பெனிலால் அசோசியேஷன் பெனில் அகாடமி நடத்துகிற சிலம்ப போட்டி.
பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமி.
நான் இதில் நிறையா கலந்துருக்கேன். இருந்தாலும் இன்றைக்கி வந்து குழந்தைங்களா வந்து பண்ணும்போது எனக்கு ரொம்ப மன திருப்தியாக இருந்துச்சு. ஏன்னா இறைவனும் குழந்தையும் ஒன்றுன்னு சொல்லுவாங்க. அந்த குழந்தைங்களுக்கு கற்றுக் கொடுக்குறது மிகப்பெரிய புண்ணியமாக நான் நினைக்கிறேன். அதில் வந்து கலந்ததில் எனக்கு புண்ணியம். ஏன்னா இன்றைக்கி காலகட்டத்தில் வந்து பசங்களை வந்து தவறான வழியில் நிறையா இடத்துல கூப்பிட்டு போகிறாங்க. அதை வந்து அது தவறான வழியில் நம்ம போகக்கூடாதுங்கிறதுக்கு இந்த சிலம்பம் ஒரு கட்டுப்பாடு. இன்றைக்கி வந்து இந்த குழந்தைங்களை உட்காருன்னா அந்த குழந்தைங்க உட்காராங்க, வந்து செய்யினா செஞ்சாங்க. எல்லாமே அவங்க சொல்லும்போது செய்யும்போது இந்த கட்டுப்பாடுங்கிறது ஒன்று இருக்குது. இப்போ நான்லாம் வந்து எங்கள் அம்மா எனக்கு தவறிட்டாங்க 6 வயசில். எனக்கு அம்மா சொன்ன கதைகள் மகாபாரதம், கிருஷ்ணா இதெல்லாம் பார்த்து அதை கேட்டு பழகி இன்றைக்கி வந்து நான் இன்னைக்கு வரைக்கும் ஒழுக்கமாக இருக்கேன். 60 73 வயசு எனக்கு. இன்னைக்கு வரைக்கும் நான் டீ சாப்பிட மாட்டேன், தண்ணி அடிக்க மாட்டேன் சினிமாவிலேருந்து. அதே மாதிரி இந்த குழந்தைங்களாம் அது மாதிரி வாழ்நாள் முழுவதும் கெட்ட வஸ்துக்கள் எதுவுமே யூஸ் பண்ணாமல் தாயும் தாத்தையும் காப்பாற்றுறது மட்டும் இல்லாமல் தனக்கு ஒரு வயசு மேலே இருந்தாலும் அவங்களுக்கு மரியாதை கொடுத்து வாழ கற்றுக்கணும். ஏன்னா இன்றைக்கி வந்து உலகமே வந்து அதில் தான் இருக்குது. அந்த அன்போடு இருக்கிறதுக்கு இந்த ஸ்கூல் வந்து குறிப்பாக காளிங்கன் வந்து இது நிறைய பண்ணிக்கிட்டு இருக்காரு. அவருக்கு என்னோடய மனமார்ந்த வாழ்த்துக்களை சொல்லிக்கிறேன். இந்த உலகம் இருக்கிற வரைக்கும் குழந்தைகள் வந்து நல்லா இருக்கணும். ஏன்னா அம்மா அப்பா நல்லா இருக்கணும், மக்கள் நம்ம மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நான் மட்டும் நல்லா இருக்கக்கூடாது, நம்ம சார்ந்தவங்கள எல்லாமே இந்த உலகமே நல்லா இருக்கணும், எல்லா சுபிட்சமும் பெறணுங்கிறதுக்கு இந்த வீரக்கலை ஒரு முக்கியமான இது. உலகத்திலே வந்து வீரக்கலை தான் முதல் முதல் நம்ம சிலம்பக்கலை தான் உருவாச்சு. அந்த சிலம்பக்கலையும் இந்த கராத்தேவும் குங்ஃபு ஜிம்னாஸ்டிக் யோகாசனம் அத்தனை கலையும் சொல்லிக் கொடுக்குற காளிங்கனை நான் மனமாற உளமாற அவரை பாராட்டுறேன். இந்த மக்கள் அத்தனை பேரும் பாராட்டுறேன். குறிப்பாக இந்த தாய் தந்தையர் வந்து இந்த இடத்துக்கு கற்றுக் கொடுக்குறதுக்காக இந்த நேரம் இந்த ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு கூட அவங்க தன்னோட சுயநலம் எதுவுமே இல்லாமல் பொது நலமாக வந்திருக்காங்க. அத்தனை தாய்மாருக்கும் என் கரம் கூப்பி சிரம் தாழ்த்தி நன்றிகள் இந்த வணக்கத்தை சொல்லிக்கிட்டு இந்த வீரக்கலை வாழ்க, வீரக்கலை வெல்க, வீரம் இருப்பவன் அத்தனை பேரும் தமிழன் என்று சொல்லி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.
நன்றி.
அனைவருக்கும் வணக்கம். நான் வந்து பெனியல் ஸ்போர்ட்ஸ் அகாடமியில் வந்து என்னோடய குழந்தைங்கள 2 வருஷமாக சிலம்பம் அப்புறம் யோகா கற்றுட்ருக்காங்க. பசங்களை வந்து கிளாஸ் ஜாயின் பண்ணுறதுக்கு முன்னாடி அவங்கக்கிட்ட இருந்த கான்ஃபிடென்ஸ் லெவல், அவங்கக்கிட்ட இருந்த ஸ்ட்ரென்த், அப்புறம் அவங்களுக்குன்னு இருக்கக்கூடிய சர்வைவிங் ஸ்கில்ஸ், இதெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ நிறையாவே இம்ப்ரூவ் ஆகிருக்கு. ஸ்டார்டிங்கில் நான் கூட சரி சின்ன பசங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி எனக்கு ஒரு திங்கிங் இருந்துச்சு. பட் ரெண்டு கிட்ஸுமே பார்த்தீங்கன்னா அவங்களால இப்போ வந்து எந்த ஒரு பயமும் இல்லாமல் அவங்களால வந்து சர்வைவ் பண்ண முடியும். மோரோவர் சிலம்பம் வந்து கற்றுக்கிறதுனால அவங்களோட ஃபிசிக்ஸ் வந்து ரொம்ப இம்ப்ரூவ் ஆகிருக்கு. அவங்க ரெகுலராக வந்து சாப்பிட்றதா இருக்கட்டும், ஜங்க் ஃபுட்டு டோட்டலாக அவாய்ட் பண்ணுறாங்க. ஏன்னா மாஸ்டர் வந்து அதுதான் வந்து நம்ம இன்சிஸ்ட் பண்ணுறாங்க. மோஸ்ட்லி ஜங்க் ஃபுட் அவாய்ட் பண்ணுவாங்க. காலையில் ஈவினிங் வந்து அவங்களே வந்து சிலம்பம் எடுத்து ப்ராக்டிஸ் பண்ணுறதா இருக்கட்டும், இன்னொரு கிட் வந்து யோகா அவங்களாவே ப்ராக்டிஸ் பண்ணுவாங்க. செல்ஃப் இன்ட்ரெஸ்ட் எடுத்து பண்ணுறாங்க. அதுவும் இல்லாமல் நம்ம குழந்தைங்களுக்கு வந்து வேறு என்ன கொடுக்க முடியும் நமக்கு அப்புறம் அப்படின்னா அவங்களுக்கு ஒரு ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் கொடுக்கணும். பைசா அதெல்லாம் வந்து எனக்கு வந்து அந்தளவுக்கு இம்பார்ட்டண்ட் இல்லை. ஒரு ஆரோக்கியமான லைஃப் ஸ்டைலு, ஆரோக்கியமான ஒரு லைஃப் ஸ்டைல் நம்ம கற்றுக் கொடுத்துட்டோம் அப்படின்னா அதை அவங்க ஃபாலோ பண்ணிப்பாங்க. அதை தவிர வேறு எதுவும் கிரேட்டராக நம்ம அவங்களுக்கு சேர்த்து வைக்கணுன்ற அவசியம் இல்லை அப்படின்றது தான் என்னோட பாயிண்ட் ஆஃப் வியூ. மோரோவர் அவங்களோட கான்ஃபிடன்ஸ் லெவல், அவங்க வந்து இப்போதைக்கு ஒரு சின்ன விஷயம் கூட அவங்களால ரியாலிட்டியாக இப்போ இருக்க குழந்தைங்களால பண்ண முடியல. ஏன்னா ஃபோனில் கேம்ஸ் விளையாடுறாங்க, ஃபோனில் பேசுகிறாங்க, ஃபோனில் தான் எல்லாமே பண்ணுறாங்க. ரியலாக ஒரு விஷயத்தை வந்து அவங்க மீட் பண்ணணும் அப்படின்னா பசங்களுக்கு எப்படி பிஹேவ் பண்ணணும்னு தெரியல. ஸோ ரியாலிட்டியை ஃபேஸ் பண்ணுறதுக்கு எங்களுக்கு இந்த மார்ஷியல் ஆர்ட்ஸ் வந்து ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்குது. மோரோவர் அவங்களோட ஹெல்த்துமே நிறையாவே இம்ப்ரூவ் ஆயிருக்கு. சோம்பலாக இல்லாமல் குழந்தைங்க வந்து ஆக்டிவாக இருக்காங்க. ஆக்டிவ்னஸ் தான் இப்போ இருக்க குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியம்னு நான் எதிர்பார்க்குறேன். Reality and activeness and physics and healthy life style. Thanks to Peniel Sports Academy, thanks to BSA. Thank you.
முதல்ல பெனியால் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு நன்றி சொல்லிக்கிறேன். எனக்கு கிட்டத்தட்ட ஒரு 5-6 வருஷமாக என்னோடய ஸ்கூலில் வந்து கிளாஸஸ் எடுத்துகிட்ருக்காங்க. ஸோ சார் நம்ம ஜாகுவார் தங்கம் மாஸ்டர் சொன்ன மாதிரி பார்த்தீங்கன்னா குழந்தைகளோட செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் வந்து நிறைய இம்ப்ரூவ் ஆயிருக்கு. அண்ட் பேரண்ட்ஸுக்கு பொதுவாக வந்து ஒரு ரிக்வஸ்ட் என்னென்னா, அவங்க வந்து இப்போ நிறைய அந்த கேட்ஜெட்ஸ்க்கு வந்து நிறைய அடிமையாயிட்டு அவங்களோட அந்த மெமரி லாஸ் நிறைய நாங்கள் வந்து ஸ்டூடெண்ட்ஸ் கிட்ட நாங்கள் பார்க்குறோம். ஸோ அது இல்லாமல் நம்ம வந்து குழந்தைங்களை வந்து இது பண்ணணும், சேவ் பண்ணணும்னா ப்ளீஸ் அவங்கள வந்து இந்த மாதிரியான எக்ஸ்ட்ரா கரிக்குலர் ஆக்டிவிட்டீஸ், மெயினாக சிலம்பம், கராத்தே, இந்த மாதிரி வந்து தன்னுடைய மனக்கட்டுப்பாடு, மனசை வந்து ஒருநிலைப்படுத்துறது அப்படின்றது பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸில் தான் நம்ம அவங்கள கொண்டு வர முடியும். ஸோ பேரண்ட்ஸுக்கு எங்களோட ரிக்வஸ்ட் வந்து நிறைய வந்து ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்கள வந்து இது டேக் பார்ட் பண்ண விடுங்க அவங்களுக்கு. So they can avoid the gadgets வந்து இந்த ஃபோனு, மொபைல் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வந்து அவாய்ட் பண்ணணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா கண்டிப்பாக அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் உறுதுணையாக இருக்கும்னு நினைக்கிறேன். அதில் வந்து எங்கள் Kalingan master, Manickam master, so இவங்க எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜாகுவார் மாஸ்டர் சொன்ன மாதிரி கெட்ட பழக்க வழக்கங்களுக்கு போகாமல் மற்ற இதில் வந்து டைவர்ட் ஆகாமல் இருக்கிறதுக்கு ஒரே வழி வந்து இந்த மாதிரியான ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸில் அவங்கள வந்து நம்ம ஈடுபடுத்துறது தான். ஸோ பேரண்ட்ஸ் எல்லாருக்குமே நாங்கள் வந்து கண்டிப்பாக நன்றி தெரிவிச்சுக்கிறோம். ஏன்னா அந்த கிளாஸஸ்க்கு நீங்கள் கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறது எல்லாமே ஒரு பெரிய விஷயம். உங்களோட பார்ட்டிசிபேஷனும் எங்களுக்கு வந்து ரொம்ப முக்கியம். ப்ளஸ் இந்த மாஸ்டர் வந்து பிஎஸ்ஏ வந்து பெனியால் ஸ்போர்ட்ஸ் அகாடமி வந்து பார்த்தீங்கன்னாக்கா நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் எல்லா இதுல இருந்தும் நாங்கள் பார்க்குறோம். நிறைய ஸ்டூடெண்ட்ஸ் சின்ன சின்ன குழந்தைகள்லாம் கூட வந்து இங்கே வந்து அவங்க கற்றுக்கிட்டு அவங்களோட திறமைகளை வெளி முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா செல்ஃப் கான்ஃபிடென்ஸ், அந்த தைரியம். இன்றைக்கி இருக்கிற சூழ்நிலையில் இப்போ குழந்தைங்களுக்கு செல்ஃப் கான்ஃபிடென்ஸ் ரொம்ப முக்கியம். அது வந்து பெண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ஆண் குழந்தையாக இருந்தாலும் சரி, ரெண்டு பேருக்குமே நம்ம வந்து டிசிப்ளின்ன்ற ஒரு விஷயத்தை கண்டிப்பாக சொல்லிக் கொடுக்கணும். அந்த சுய கட்டுப்பாடு எங்கே வரும்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரியான ஒரு ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டீஸ் நீங்கள் கற்றுக்கும் பொழுது தான் வரும். ஸோ பெனியால் ஸ்போர்ட்ஸ் அகாடமிக்கு நான் என்னோட நன்றியை பாராட்டையும் தெரிவிச்சுக்கிறேன். நன்றி.
வந்துட்டு போஸ்டர் ஜூனியர்ஸ் அப்படிங்கிற ப்ளே ஸ்கூல் ரன் பண்ணிகிட்ருக்கோம். ஸோ அங்கே தான் வந்துட்டு பெனியல் அகாடமிலேருந்து வந்துட்டு உங்களுக்கு கிளாஸஸ் எடுத்துகிட்டு இருக்காங்க. சிலம்பம், யோகா எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ ஸ்போர்ட்ஸ் ஆக்டிவிட்டி அப்படிங்கிறது வந்து இப்போ குழந்தைங்கள்ட்ட ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ ஒரு நிறைய வந்துட்டு குழந்தைங்களுக்கு நிறைய மறக்கிறது இது எல்லாமே ரொம்ப ஜாஸ்தியாக இருக்குது. Because of screening time, TV, gadgets இதெல்லாம் யூஸ் பண்ணுறதுனாலே அது எல்லாமே ரொம்ப கம்மியாக இருக்குது. ஸோ இப்போ இந்த மாதிரியான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி அந்த மாதிரி வரும்போது குழந்தைங்களுக்கு வந்துட்டு ரொம்ப அதிகமான ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டி கொடுக்கும்போது நிறைய வந்துட்டு அவங்க நிறைய கான்சன்ட்ரேஷன் இம்ப்ரூவ் ஆகிறதுக்கு இதுக்கு எல்லாமே ஹெல்ப் பண்ணுது. ஸோ பேரண்ட்ஸுமே அதில் ரொம்ப இன்வால்வ்டாக இருக்காங்க. கொண்டு வந்து கூட்டிகிட்டு வந்து கூட்டிகிட்டு போகிறதுல பேரண்ட்ஸுமே ரொம்ப இன்வால்வ்டாக இருக்காங்க. பட் இன்னுமே வந்துட்டு நிறைய பேரண்ட்ஸ் வந்து இதெல்லாமே ட்ரெயின் பண்ணணும், கிட்ஸுக்கு வந்துட்டு நிறைய இதில் இன்ட்ரெஸ்ட் காமிக்கணும் அப்படிங்கிறது தான். So thank you for both Peniel Sports Academy. Thank you.